الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜக்காத் என்ற பிரதான தலைப்பிலே மூன்றாவது பகுதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா இன்று ஆரம்பிக்க இருக்கிறோம். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு قال لما توفي النبي صلى الله عليه وسلم واستخلف أبو بكر بعده وكفر من كفر من العرب، قال عمر بن الخطاب لأبي بكر: كيف تقاتل الناس وقد قال رسول الله صلى الله عليه وسلم: أمرت أن أقاتل الناس حتى يقولوا لا إله إلا الله، فمن قال لا إله إلا الله عصم مني ماله ونفسه إلا بحقه وحسابه على الله. فقال أبو بكر: والله لأقاتلن من فرق بين الصلاة والزكاة، فإن الزكاة حق المال، والله لو منعوني أناقا كانوا يؤدونها إلى رسول الله صلى الله عليه وسلم لقاتلتهم على منعها. قال عمر رضي الله عنه: فوالله ما هو إلا رأيت أن الله شرح صدر أبي بكر للقتال فأردت أنه فعرفت أنه الحق. متفق عليه. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது ஒரு நீண்ட ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய மொழிபெயர்ப்பை முதலாவதாக நாங்கள் விளங்கிக் கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான போது அவர்களின் பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய ஆட்சி காலம் ஆரம்பித்து சிறிது காலத்தில் அந்த அரபு தீபகற்பத்தில் வாழ்ந்த அரபிகளில் சிலர் இந்த இஸ்லாத்தை நிராகரிக்க தொடங்கினார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் எவ்வாறு இவர்களோடு போராட முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மனிதர்கள் சொல்லும் வரைக்கும் அவர்களோடு போராடுமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டார்களோ அவர்கள் என்னிடம் இருந்து அவர்களது உயிரையும் செல்வத்தையும் பாதுகாத்து கொண்டார்கள். அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு ஆற்ற வேண்டிய உரிமையில் இந்த சொத்தும் உயிரும் பாதுகாக்கப்பட மாட்டாது. அவர்களை விசாரிக்கின்ற பொறுப்பு அல்லாவை சார்ந்தது. அபூபக்கர் நான் சொன்னார்கள், அல்லாவின் மீது சத்தியமாக யார் தொழுகையையும் ஜக்காத்தையும் பிரித்து நோக்கினார்களோ நிச்சயமாக அவர்களோடு நான் போராடுவேன். ஏனெனில் ஜக்காத் என்பது சொத்துக்குரிய ஹக்காகும். அல்லாவின் மீது ஆணையாக அல்லாஹுவின் தூதருக்கு ஒருவர் ஒரு ஆட்டுக்குட்டியை ஜக்காத்தாக கொடுத்து கொண்டிருந்து என்னுடைய காலத்தில் அதை தர மறுத்தால் தர மறுத்ததற்காக அவர்களோடு நான் போராடுவேன் என்று தீர்க்கமாக சொல்லிவிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடைசாக சொல்கிறார்கள், அல்லாவின் மீது ஆணையாக அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய உள்ளத்தை யுத்தத்தின் பால் விரிவாக்கினான். அவர்கள் எடுத்த முடிவு சத்தியமானது என்று நான் அறிந்து கொண்டேன். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே வருகிறது. சகோதரர்களே, இதிலே முதலாவது நாங்கள் என்ன படிக்கிறோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நபித்துவம் இருந்தது, எல்லாருக்கும் தெரியும். அந்த நபித்துவம் ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்தோடு நிறைவடைகிறது. நம்ம நபித்துவத்தின் கீழ் மக்கள் ஒரு கூட்டமைப்பாக வாழ்ந்து வந்ததை நாங்கள் அறிவோம். ரசூலுல்லாஹ் மக்காவில் தொடங்கிய பிரச்சாரத்தின் காரணமாக இருபத்தி மூணு வருட காலத்தின் பின்னால் மதினாவிலே ஒரு இஸ்லாமிய சமூக அமைப்பை உருவாக்கி, ஒரு இஸ்லாமிய அரசை அரசாங்கத்தை உருவாக்கி அதன் ஆட்சித் தலைவராக இருந்தார்கள் என்பது வரலாறு எங்களுக்கு நிரூபித்து காட்டுகின்ற உண்மை. சுமார் பத்து லட்சம் சதுர மைல் பரப்பளவினுடைய ஆட்சித் தலைவராக இருந்தார்கள் என்று பேராசிரியர் ராமகிருஷ்ணராவ் அவருடைய நூலிலே குறிப்பிடுகிறார். அப்படி அவர்கள் ஆட்சி செய்து கொண்டதற்கு பின்னால் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்டார்கள். ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்ட காலத்திலே அவர்கள் ஒரு மூன்று பிரச்சனைகளை எதிர்நோக்கினார்கள். அது முக்கோண பிரச்சனை என்று சொல்லலாம். ஒன்று, பொய் நபிமார்கள் உருவானார்கள். சரி, பொய் நபிமார்கள் உருவானார்கள். இரண்டாவது, ஜக்காத்தை தரமாட்டோம் என்று சிலர் மறுத்து பேசினார்கள். மூன்றாவது, சிலர் மதம் மாறி போனார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி சிறிது காலத்துக்குள்ளேயே இஸ்லாமிய அந்த அந்த ஆட்சி நடக்கிற அந்த நில புலத்திலே ஒரு பிரச்சனை ஒன்று வருகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பவுமே அவர்கள் ஈமானிலே உயர்ந்த மனிதர், எப்பொழுதுமே ஒரு நிதானமாக செயல்படக்கூடியவர், நிதானமாக முடிவெடுக்கக்கூடியவர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இப்ப பாக்குறாங்க, இந்த ஆட்சியை அசைச்சு பார்க்கறதுக்கு இந்த மூன்று சாராரும் முயற்சிக்கிறாங்க. ஒரு பக்கம் முர்த்ததுகள், மதம் மாறியவங்க, அடுத்த பக்கம் ஜகாத் தர மாட்டோம்னு சொல்றாங்க. சரி, அடுத்த பக்கம் பொய் நபிமார்கள், உதாரணமா முசைலமா என்ற ஒரு பொய் நபி உருவானார். அதே மாதிரி அஸ்வதுல் அனசி, துலைஹா போன்றவங்க, பெண்கள் கூட நாங்களும் நபிமார் நபிதான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மா மாறிக்கிட்டு இருந்து. இப்ப சில சஹாபாக்கள் சொல்றாங்க அபூபக்கர்லானுக்கு, ஆஹ் அதாவது அபூபக்கரே நீங்க வீட்டுக்குள்ளே இருங்க, வெளியே வராதீங்க, என்ன நிலைமை மோசமா போய்கிண்டிருக்குது, உங்களால ஒன்றும் செய்யலான்னு சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அபூபக்கருடைய மகள் சொல்றாங்க, ஒரு கடுமையான மலைக்கு நனைந்த ஆட்டுக்குட்டியை போல அபூபக்கர்லாம் இருக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாது, இப்பதான் புதுசு, ஏன் இந்த நிலைமை? உங்களுக்கு தெரியும், மக்கா வெற்றிக்கு பின்னால இஸ்லாத்துக்கு வந்தவங்களுக்கு ஆரம்ப காலத்துல அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களுக்கு கொடுத்த பயிற்சியை போல ஒன்றை கொடுப்பதற்கான கால நேரம் கிடைக்கல ரசூலுல்லாஹ். ஹிஜ்ரி எட்டுல மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு ஹிஜ்ரி பதினொன்றுல ரசூல்லா வஃபாத் ஆகிறாங்க, மூணு வருஷத்துல. ஆகவே அந்த பிற்பட்ட காலத்துல வந்த ஆட்கிட்ட ஈமான்ல மிச்சம் பலவீனமா இருந்தது.
ஜக்காத்தை கொடுத்து இஸ்லாத்தின் பால் வைக்க வேண்டிய நிலைமை இருந்தது. ஜக்காத்தை கொடுத்தா இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க, கொஞ்சம் அடக்கி பேசுவாங்கன்ற நிலைமையெல்லாம் இருந்தது. அப்ப அதோட விளைவு தான் அபூபக்கருடைய ஆட்சி காலத்துல வெளி வெளிப்பட்டது. அந்த விளைவை தெளிவாக பார்த்தாங்க. அப்ப ஆயிஷா நாயகி கூட சொல்றாங்க, அது ஆட்டுக்குட்டி நனைஞ்ச ஆட்டுக்குட்டி மாதிரி ஒரு நிலைமை. அப்ப இந்த நேரத்துல நிராகரிக்கிற நேரம், அப்ப அவங்க முடிவெடுத்தாங்க, அபூபக்கர் அவனுக்கு போராட்டத்தை நடத்துவேன். அவங்ககிட்ட முடிவு, யாரும் எதிர்பார்க்காத முடிவு. யாரு ஜக்காத் தர மறுத்தாங்களோ, யாரு இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி போறாங்களோ, யார் வந்து ஜக்காத் அதாவது பொய் நபிமார்களாக இருக்கிறாங்களுக்கு எதிராக யுத்தம் செய்வேன் முடிவெடுத்தாங்க. அப்ப இதுக்கு இந்த உண்மையிலே இங்கன ஒரு ஒரு கராரான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆக்ரோஷமாக தைரியமாக இருக்க வேண்டிய ஒருவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க கூட கொஞ்சம் யோசிக்கிறாங்க, கேட்கிறாங்க, நீங்க எப்படி யுத்தம் செய்வீங்க? கலிமா சொன்ன ஆட்கள் தானே அவங்க, ரசூல்லா எப்படி சொல்லிக்கிறாங்களே, லா இலாஹ இல்லல்லான்னு மனிதர்கள் கலிமா சொல்லும் வரைக்கும் அவர்களோடு போராடுமாறு நான் ஏவப்பட்டிருக்கிறேன். இந்த ஹதீஸையும் சரியா விளங்கணும். இங்கன மனிதர்கள் வாரது எல்லா மனிதர்களோட இல்லை. ரசூல்லா வந்து வாளால இஸ்லாத்தை பரப்ப இல்லை. அதாவது மக்காவுல கூட இந்த மாதிரி ரசூல்லா பேச இல்லை. இஸ்லாத் எத்தி வைக்கப்பட்டதுக்கு பின்னால, இஸ்லாத்தை எத்தி வைத்ததுக்கு பின்னால இஸ்லாமிய கவர்மெண்ட கொஞ்சம் அசைச்சி பார்க்க விரும்புகிற மனிதர்கள், சரி, அவங்களோட கலிமா சொல்லும் வரைக்கும் அவங்களோட நான் போராடுவேன். கலிமா சொல்லிட்டா அவங்களோட சொத்தும் செல்வமும் என்னிடமிருந்து பாதுகாக்கப்படும். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கடா, அவங்க என்னத்துக்கு கலிமா சொன்னாங்க அது எனக்கு தேவையில்லை. சரி, உள்ளத்தை கொடைஞ்சி பார்க்கிறது என்ற டியூட்டி இல்லை, அது அல்லாத டியூட்டி. சரி, எனக்கு முன்னுக்கா கலிமா சொன்னா அவங்களுடைய எல்லாமே பாதுகாப்பு, சொத்து செல்வம் எல்லாம் பாதுகாப்பு. ஆனா அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கு விஷயத்துல இந்த ரெண்டுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்னது ஹக்கு விஷயம்டா, ஒரு ஆள் ஒரு ஆளை கொலை செஞ்சிட்டாரு, கலிமா சொன்ன முஸ்லீம் கலிமா சொன்ன முஸ்லீமை கொண்டுட்டாருண்டா, ஆஹ் கலிமா சொன்னதுக்காக அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன், அவர் கொல்லப்படுவார். கலிமா சொன்ன முஸ்லீம் சக்காத் தர மாட்டேன்னு சொல்றாரு, கலிமா சொல்லிக்கிறாரு, அது சொத்து சொத்தை மறுக்கிறார், அல்லாஹ்வுக்கு வர வேண்டிய சொத்தை மறுக்கிறார், எனவே அவரோட சண்டை பிடிப்பேன்னு சொன்னாங்க. அப்ப இது அவங்களோட ஒரு தீர்க்கமான முடிவா இருந்தது. அப்ப எந்த அளவுக்கு சொல்றாங்கண்டா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகையும் ஜக்காத்தையும் பிரிச்சு பார்த்தா அவங்களோட வாழ்த்தான் பதில் சொல்லணும்னு சொன்னாங்க. ஏண்டா குர்ஆன்ல தொழுகையும் ஜக்காத்தையும் எல்லாம் பக்கத்து பக்கத்துலன்னு சொல்றான். வாக்கி முஸ்ஸலாத்த வ ஆத்து ஜக்காத், நிறைய இடங்கள்ல தொழுகை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுங்க. நாங்க களிமா சொல்லுவோம், தொழுவோம், ஜக்காத் தர மாட்டேன்டா, அது நான் வாயால பதில் சொல்ல மாட்டேன், வாளால தான் பதில் சொல்லுவேன்னு சொன்னாங்க. அப்ப இது இஸ்லாமிய அரசாங்கம் இருந்த நேரம் அவங்க எடுத்த முடிவு. எப்படி சொன்னாங்கண்டா, ஒரு ஆட்டுக்குட்டிய ஒரு ஆட்டுக்குட்டிய ரசுல்லாட காலத்துல ஒரு ஆள் ஜக்காத்தை கொடுத்திக்கிறாரு, அது ரசுல்லாவோட ஜக்காத்து பேத்துது, உங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னா அதுக்கான பதில் என்னட்ட இருக்குது, வாழ்த்தா சொன்னாங்க. இந்த அப்படித்தான் நிலைமை. சரியா? அதாவது எப்படின்னா, இந்த அது ஒரு நோயின்னு சொல்றது. இவங்க இருந்தா தான் சக்காத் தருவோம், நீங்க இருக்கிற தரமாட்டோம்னு சொல்ற மாதிரி. அப்படித்தான் இன்றைக்கு நிலைமை. சரி, உங்களோட பேசி வேலையில நாங்க புதுசா வார ஆள் கூட பேசுறோம், கதைக்கிறோம். அதுதான் அன்றைக்கும் கதைச்சிக்கிறாங்க. சொன்னாங்க, ஆட்டுக்குட்டியை கொடுத்து என்னடா காலத்து தராட்டி போராடி தான் தீருவேன்னு சொன்னாங்க. அப்படி கராரா முடிவெடுத்தாங்க. உமர் இல்லாம அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு, இப்படி இவர் முடிவெடுக்கிறாரேன்னு சொல்லி. அப்ப சொல்லிட்டாங்க தரத்தா வேணும். இப்ப இதுல இன்னொரு விளக்கம் என்னன்னா, வருடா வருடம் ஜக்காத்து கணக்கு பார்க்கணும். இந்த இடையில சில ஒரு சிந்தனை குழப்பம் ஒன்று வந்தது. ஒரு வருஷம் பார்த்து கொடுத்துட்டா அடுத்த வருஷம் பார்க்க தேவையில்லைன்னு. அப்படி இல்லை. இந்த பாருங்க, ரசுல்லாட காலத்துல ஆட்டுக்குட்டியை கொடுத்திருந்து என்னுடைய காலத்திலும் அது தரணும், பார்க்கணும், கணக்கு பார்க்கணும். இல்லாட்டி அவங்க சொல்லிக்க தேவையில்லையே. அப்படி நீங்க ரசுல்லால கொடுத்த காலத்துல கொடுத்தாளுக்கு சக்காத் தரவானா, புதுசா வார ஆளுக்கு தாங்கன்னு சொல்லிக்கணுமே. வருஷ வருஷம் கணக்கு பார்த்தே ஆகணும். பார்த்துட்டு ஆறு நிபந்தனைக்கு உட்பட்டா சக்காத்தை கொடுக்கலாம். சென்ற கிழமை நான் விளங்கப்படுத்தினேன் ஆறு ஜக்காத்துல ஆறு நிபந்தனை என்னன்னு. இல்லாட்டி சக்காத் கொடுக்க தேவையில்லை, சும்மா இப்ப கணக்கு பார்க்கறது கட்டாயம், அளவெல்லாம் வந்துட்டான்னு பார்க்குறது. அப்ப இந்த வகையில சொன்னாங்க, உமரே உங்களோட கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயார் இல்லை. ஜக்காத் வந்து அல்லாஹு தாலா வந்து சொத்துக்குண்டு வச்சுக்கிற ஹக், ஹக்குல் மால். சரி, தொழுறீங்க, அல்லாஹுக்கு ஆற்ற வேண்டிய ஹக்கு. ஜக்காத் வந்து அல்லாஹ் தொழுகையிட தரத்துல சமனா சொல்றதால அதை பிரிச்சு பார்த்தா நான் அது கூட மாட்டேன், அது குர்ஆன்ட கருத்துக்கு முரணானன்னு சொல்லி நான் யுத்தம் செஞ்சே தீருவேன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவங்க சொல்றாங்க, உமர் இல்லாஹும் கொஞ்சம் காலத்திலேயே, அதாவது எனக்கு விளங்கிட்டு அல்லாஹு தாலா அபூபக்கருடைய உள்ளத்தை இந்த இந்த மாதிரி முடிவின் பால் விரிவாக்கி வச்சுட்டானே, எனக்கு கூட அந்த உள்ளத்துல விரிவு வர இல்லையே, எனக்கு கூட அந்த விளக்கம் கிடைக்க இல்லையே, அபூபக்கருக்கு அந்த விளக்கம் கிடைச்சிட்டே. யுத்தம் செய்கிற முடிவு அல்லாஹு தாலா அவரோட உள்ளத்தை இஸ்லாத்தின் பால் விரிவுபடுத்தினான். அப்பதான் எனக்கு விளங்குது அவங்க எடுத்த முடிவு சத்தியமானதுன்னு எனக்கு விளங்குச்சுன்னு சொன்னான். சரி, அப்ப இந்த அளவுக்கு ஆஹ் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றுதான் ஜக்காத். அன்றைக்கு அந்த முடிவு எடுக்காம இருந்தா இன்றைக்கு இஸ்லாமும் இல்லை, ஜக்காத்தும் இல்லை. சரி, அபூபக்கர் எடுத்த கராரான முடிவு தான் இன்றைக்கு மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஜக்காத்தை நம்மட முஸ்லிம் சிறுபான்மையினா வாழ்ற நாட்டுல கூட ஹயாத்தாக்கிக்கிட்டு இருக்கிறோம். சரி, இப்ப தொழுகையை நிலைநிறுத்துறோம் தானே. அதாவது இடைக்கிட சில சிந்தனை குழப்பங்களை போட்டாங்க, போட்டு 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 இதெல்லாம் இந்த ஹயாத்தாக்க விடாம மௌத்தாக்குறதுக்கான வேலை. என்னன்னு சொன்னாங்க, ஜக்காத் கொடுக்கறதா இருந்தா அதுக்கு இஸ்லாமிய கவர்மெண்ட் இருக்கணும், இருந்தா தான் ஜக்காத் கொடுக்கணும். சரி, தொழுறாள்கத்தான் அப்படி ஒரு கருத்து கொஞ்ச காலத்துக்கு முன்னுக்கு சொன்னாங்க. யார் தொழுவிச்சது அந்த காலத்துல? அந்த காலத்துல யார் தொழுவிச்சது? ஹலீஃபா தான் தொழுவிச்சார். ஹலீஃபால நியமிக்கப்பட்ட கவர்னர் தொழுவிச்சார். கவர்னரால் நியமிக்கப்பட்ட அதுக்கு கீழே இருக்கிற உத்தியோகத்தான் தொழுவிச்சார். இப்ப ஹலீஃபா இருக்கிறாரா? இல்ல. ஹலீஃபாவால் நியமிக்கப்பட்ட கவர்னர் இருக்கிறாரா? இல்ல. கவர்னரா நியமிக்கப்பட்ட உத்தியோகத்தர் இருக்கிறாரா? இல்ல. அப்ப தொழுகை விடணுமே. அப்ப ஏன் நாங்க தொழுகிறோம்? அஞ்சு நேரம் தொழுகிறோமே, ஜமாத்தால் தொழுகிறோமே. அப்படி ஒரு சட்டம் இல்லை. அல்லாஹு தாலா எங்கட கெப்பாசிட்டி, எங்கட சக்திக்கு உட்பட்ட வகையில தான் எல்லாத்தையும் எதிர்பார்க்கலாம். சக்திக்கு அப்பாற்பட்ட வகையில நீங்க வாழணும்னு அல்லாஹ் விரும்ப இல்லை. உங்களோட நாட்டுல ஒரு கவர்மெண்ட் இருக்குது, அந்த கவர்மெண்ட் எந்தெந்த விஷயத்துல எல்லாம் எலவுட் பண்றாங்களோ, அனுமதிக்கிறாங்களோ மார்க்கத்தை செயல்படுது, அந்த அளவு நீங்க செஞ்சா போதும். நீங்க அரபு நாட்டு அரசாங்கம் மாதிரி நீங்க அரசாங்கத்தை அமைக்க தேவையில்லை. அல்லாஹு தாலா தெளிவா சொல்றான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், நீங்க உங்களால் இயன்றவரை அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க. இயன்றவரை அல்லாஹ்வுக்கு பயப்படுற வாழ்க்கைத்தான் ஸ்ரீ முஸ்லீம் அல்லாத நாடுகள் நாங்க வாழலாம். நாங்க சவுதி, கட்டார் அந்த மாதிரி நாடுகள்ல மாதிரி முழுமையாக இஸ்லாமிய சட்டத்தை அமுல் நடத்த இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? முடிந்தவரை அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க. அப்ப முடிஞ்ச வரை ஜமாத்து தொழுகிறோம், முடிஞ்ச வரை ஜக்காத்தை சேர்த்து கொடுக்குறோம், இதுல பிரச்சனை இல்லை. அப்ப கவர்மெண்ட்டுக்கு பகரமாகத்தான், இஸ்லாமிய கவர்மெண்ட்டுக்கு பகரமாகத்தான் இன்று வந்து அதுல இடத்தை நிரப்பக்கூடிய வகையில உலமா சபை இருக்குது, பள்ளிவாசல் நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அதே போல பைத்து ஜக்காத் நிதியம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதையும் செய்யாட்டி அல்லாட்ட நாம பதில் இல்லையா சொல்லணும். இந்த நாட்டுல உங்களுக்கு சுதந்திரம் தந்திருந்து அந்த நாட்டு அரசாங்கம் அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி என்னுடைய ஒரு கடமையை செய்யலை, நீங்க ஜக்காத்தை நீங்க ஹயாத்தாக்கல் அல்லாஹ் கேட்டா என்ன செய்யறது? எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களால இயன்றதை செஞ்சுட்டு போவோம். சரி, அல்லாஹ் சும்மா பார்ப்போமே, சஹாபாக்கள் எப்படி ஒரு முதற் கோத்திரம் வாராங்க, பள்ளிக்குள்ள வாராங்க. ரசூல்லா தூரத்திலிருந்து பாக்குறாங்க, கந்தல் ஆடை, தூசி பிடிஞ்ச ஆடையோட முகமெல்லாம் வாடி, பாலைவனத்துல வந்தா எப்படிக்கும் வெயில் உஷ்ணம் வந்த உடனே ரசூல்லாக்கு விளங்கிட்டு இவங்க ஏழை மக்கள். உடனே மிம்பருக்கு ஏறிட்டாங்க. ஏறி என்ன சொன்னாங்கண்டா, இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்கன்னு பேச இல்லை, மறுமையை பத்தி, ஆஹ்ரா பத்தி, ஜன்னா சொர்க்கத்தை பத்தி அதான் பேசுறாங்க. சஹாபாக்கள் புத்திசாலிகளே, விளங்கிட்டு அந்த பயான்ல விளங்கிச்சது இந்த மக்களை கவனிக்க சொல்றாங்க ரசூல்லா. அங்கிருந்து அவ்வளோ சஹாபாக்களும் போறாங்க வீட்டுக்கு. ஏன் நம்ம வீட்டுல என்ன ஆயிக்கிறோ அதை கொண்டு கொடுப்போம் இந்த மக்களுக்கு. பாத்தீங்களா, அல்லாட தூதர் உரைய எப்படி அவங்க விளங்கிக்கிறாங்கன்னு சொல்லி. இது நம்மளை ஒரு சும்மா பயான் பண்றாங்க, வாரவங்க வந்துட்டு போட்டோம் அப்படி இல்லை. இதுல விளங்கிட்டு இவங்களை கவனிக்க சொல்றாங்க. வாராங்க, அந்த ஸ்பீச்சோட டோனு வித்தியாசமாக இது விளங்கிட்டு ரசூல்லா கவனிக்க சொல்றாங்க. ஒரு ஆள் கொண்டு வாராரு. நான் என்னத்தை சொல்றேன்டா, சின்னது பெருசு இல்லை, அல்லாஹ்க்காக அல்லாஹுக்காக கிள்ளி கொடுத்தாலும் நன்மை, அள்ளி கொடுத்தாலும் நன்மை. அதான் உண்மை. இதை விளங்கி கொள்வோம். நம்மகிட்ட அள்ளி கொடுக்க இருந்தா தான் கொடுக்கணும்னு இல்லை, கிள்ளி கொடுக்கறது தான் இருக்குன்னா அவ்வளோதான். ஒரு ஆள் கொண்டு வராரு பண முடிப்பு, சல்லி பேக், இந்த உள்ளங்கையில வச்சு கொண்டு வராங்க சஹாபி. இந்த அவ்வளோ வேறெல்லாம் பின்னால மடிதான் அப்படி தாங்கி கொள்ளாம அவர் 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 அப்படி வசதியான ஆள். இன்னொரு ஆள் கொண்டு வந்தார், ரெண்டு கையாலையும் பேரிச்சம்பழம், ரெண்டு கையால எவ்வளவு வந்தீங்க அவ்வளவுதான் அவருக்கு ஏழும். எனவே அல்லாஹு தாலா எங்கிட்ட எதிர்பார்க்கிறதெல்லாம் உங்களோட சக்திக்கு உட்பட்ட நீங்க செய்யுங்க. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு நான் ஒரு ஹதீஸை தான் விளங்கப்படுத்தினேன். இந்த இது இந்த ஜக்காத்தை கூட்டாக சேகரித்து கூட்டாக விநியோகிக்கிறது சம்பந்தமா வந்த ஒரு தீர்க்கமான கராரான ஒரு ஹதீஸை தான் இங்க பார்க்கிறோம். அபூபக்கர் வந்த ஒரு வித்தியாசமான ஒரு கொந்தளிப்பான நிலைமையில கராரான முடிவெடுத்ததால உண்மையில் இந்த சக்காத் இன்றைக்கு எங்களாலும் சேகரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நிறைய விஷயங்கள் சக்காத்தால நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம ஊர்லையும். ஆனால் கண்ணுக்கு தெரியாது. எத்தனையோ விஷயங்களை சக்காத் பைத்து சக்காத் செஞ்சு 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 பார்த்தா சிறுதுள்ளி பெருவெள்ளம் மாதிரி இவ்வளோ நடந்துக்குதா, சரி இவ்வளோ நடந்துக்குதா. நாம நினைப்போம் ஒரு ஊட்ட கட்டி கொடுத்தா தான் பெரிய மாற்றம் உண்டு. அப்படி இல்லை சகோதரர்களே. ஒரு டொய்லெட்டை கட்டி, ஒரு குசினியை கட்டி, ஒரு ரூமை கட்டி, இடிஞ்சி இடிஞ்சி இந்த அந்தாண்டிக்கிற ஒரு செவத்தை கட்டி கொடுத்தா அந்த மக்கள் உள்ளத்துல வர சந்தோஷம் இல்லையா, அதை வார்த்தையெல்லாம் வர்ணிக்கல. அப்படி வேலையே செய்கிறாங்க. சரி, அதுக்கான ஆதாரங்கள் பெரிய பள்ளியில் இருக்குது, ஃபோட்டோக்கள் இருக்குது, என்னமெல்லாம் செஞ்சு முடிச்சுக்கிறாங்களே. எத்தனைத்தை வச்சு எவ்வளோத்தை வச்சு நினைக்கிறீங்க நீங்கள்? நாலு கோடி இல்லை, பத்து கோடி இல்லை, சரி ஒரு ஐம்பது லட்சத்தை, ஒரு எண்பது லட்சத்தை, எழுபத்தஞ்சு லட்சத்தை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ வேலை செஞ்சு. அப்போ நாலு கோடி பத்து கோடின்னு கிடைச்சா நாங்கள் ஒரு பின்னாம்பரிய வீட்டு திட்டத்தையே இந்த புத்தளத்தில் உருவாக்கலாம். சரியாக மக்கள் உணர்ந்து உரித்தவங்கள கொடுத்தா நிறைய வேலை செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் தாலா நாங்கள் அப்படியான ஒரு நல்ல நிலைமை நம்மளோட ஊர்லேயும் வரணும்னு துவா செஞ்சு கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிழமை இதனோட தொடர்பான அடுத்த ஹதீஸ்களுக்கான விளக்கத்தையும் தொடர்ந்து பார்ப்போம். சுபஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.